நானு ஆ
இந்த பீச்ல எத்தனை வாட்டி வீடியோ எடுப்பீங்க? ஆ
போயிட்டு ஒருத்தன் லைட் ஹவுஸ் கேளு போ. என் மூஞ்ச பா போ போ போய் கேளு போ.
போயிட்டு அந்த ஒருத்தர் வந்தார் தெரியுங்களா, அந்த விஜயகாந்த் மூஞ்சி வந்தா போன வாரம் கூட வந்து எடுத்தார் வீடியோ.
யார் சார் நீங்கள்?
அவர்கிட்ட போய் கேளுங்க.
யார் சார் நானா?
சொல்லுங்கள்.
சரி போங்க,
உனக்கு யார் வேணும்?
தெரில சார். நீங்கள் நீங்கள் யார் சார்? தெரில சார்.
ஆ வீடு எடுக்கிற பய விடு. எப்படி எப்படி நம்ம பசங்க கொண்டாங்க இதோ எப்படி
எப்படியே எடுங்க. வாங்க, நாங்கள் வேணா போஸ்ட் கொடுக்குறோம். எப்படியே எடுங்க, எப்படி எடுங்க. நல்லா இருக்கா?
ஏய் மூஞ்சி அதிகம் பத்தியா?
இருங்கப்பா. ஏய் ஆ இங்கே பாரு, செல்ஃபி கொடுங்க.
உங்க அம்மால கொத்த பலி மூஞ்சி,
இப்படி கொடுங்க,
பலி மூஞ்சி இவன். ஏன் வேஸ்ட் இவன்.
இப்படி கொடுங்க.
Seven two double zero four.
petrol phone பண்ணுங்க.
ஏய் நான் ஒருத்த பகுதி கொத்த உதயநிதி ஸ்டாலின் நான் கூடுவேன் இப்போ பாக்குறியா?
போங்கய்யா,
நான் அதை அடிக்க மாட்டேன். போன என்னடா கொத்தால டேய் செக்ஸ் போன போய் எடுக்கிற நாயா நீ?
தைரியமா பேசுகிறோம். ஆ தைரியமா
செக்ஸ் போன எடுக்கிறவனாடா நீ?
ஏய், தேவையில்லாம
பேசுகிறோம்.
ஏய்
பேசுறீங்களா? நீ போய் நீ போய்
நீ அமைதியா, நீ அமைதியா, நீ அமைதியா, நீ
என்ன
பேசாத.
அமைதியா, நீ அமைதியா.
அவர் புடிச்சுக்கிறாரு, பேசாத.
தேவையில்லாம பேச என்ன தேவையில்லாம பேசாத.
ஆ
நீங்களும் பேசுங்க,
ஒருத்தவனா முடிய பாடுறா.
பேசு பேசு விடு, பேசு விடு.
நீங்களும் பேசுங்க, ஒன்றும் பேச.
என்ன பண்ணுவ போ?
அவர் புடிச்சுக்கிறாரு, நீங்கள் கம்முனு இருங்க.
பேட்ரோல் கால் பண்ணு, பேட்ரோல் கால் பண்ணு, பேட்ரோல் கால்,
என்ன பண்ணுவ போ? புதுசுதாங்கிற போ. நான் வண்டி எடுத்தா தானே நீ என்ன ஃபைன் போடுவ.
என்ன இது?
எனக்கு ஆக்டிங் டிரைவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
பெட்ரோல் கால் பண்ணு.
நீ என்ன தெத்தக்கூடாது.
இது என்ன
என்னால முடியல நான் நிக்கிறேன், அவ்வளவுதான்.
ராமநாட்டை பாரு. உங்கள் உங்கள் நம்பர் இருக்குது.
நீ என்ன தெத்தக்கூடாது. எனக்கு ஆக்டிங் டிரைவர் வருவான், அது வரைக்கும் நான் நிப்பேன்.
ராமநாயுடு கால் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வேறு என் நம்பர்.
இரு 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 இரு.
உன்னால கொஞ்சம் நீ பாரு. ஏய் எடுப்பா.
வீடியோ எடுக்காத.
அட எடுப்பா, வீடியோ எடுப்பா.
பேட்ரோல் யார்?
நல்லா எடு,
ஏ
விடுங்க விடுங்க சார்,
இருங்க.
சூப்பரா எடு.
டேய் பள்ளி மூஞ்சி
சார் போங்க சார்.
அட ஃபேஸ் நல்லா தெரியுதா பாருப்பா.
மொத்தம். டேய் வையாபூரி மூஞ்சி எட்ரா.
அட ஃபேஸ் நல்லா தெரியுதா பாரு.
அவன் வையாபூரி
நல்லா ஃபேஸ் நல்லா தெரியுதா? சூப்பரா எடு.
சார் விடுங்க சார்,
மூஞ்ச பாரு அவனுக்கு.
எப்படி எடு.
விடுங்க சார்.
அதை விடுங்க, இவன்லாம் அல்ல கைங்க. இவன்லாம் என்னெல்லாம் ஒரு மைசூரும் பஸ் அப்படி புடுங்க முடியாது.
ஏங்க நைட்டு ரெண்டரை மணிக்கு மேல இதே பீச்ல நான் வந்து நின்று இருக்கேன்,
டேய் டேய் நீ வேஸ்டா.
யார் ஃபோன் பண்ண?
புரியுதா?
டேய் டேட்டா போயிட போதுடா.
பேட்ரோலுக்கு ஃபோன் பண்ணுங்க.
எத்தனை பேர்?
டேய் வையாபூரி டேட்டா போயிட போதுடா.
ஏ இதே வீடியோ எடு, இதே வீடியோ எடு, புரியுதா? இதே பீச்ல வந்து எல்லாம் உட்கார்ந்து நிக்கிறாங்க.
கொத்தாலாக மொக்கா போனை வச்சுன்னுக்கிற நீ. கொத்தால வச்சுன்னுக்கிறீன்னா போன் தெரியுமா நானா?
ஏய்
நீங்கெல்லாம் நைட் டியூட்டி பாக்குறீங்களா?
ஏன்டா இத்து போனவனே சிக்ஸ்டீன்
சுகுணா
நீங்கெல்லாம் நைட் டியூட்டி பாக்குறீங்களா?
ப்ரோ கோத்தாலாக ரெண்டரை லட்ச ரூபா போன் வச்சுக்கிறேங்க நானு.
எங்களுதுலாம் கேமரா இருக்கு, நாங்களும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ ஏ என்ன என்ன பண்ண போறீங்க?
பேட்ரோல்
என்ன பண்றியோ பண்ணிக்கோ.
அரசு பண்ண போறீங்களா? பண்ணுடா, முஞ்சா பண்ணுங்க.
சரி, இங்கே நிக்கிறோம் போ.
ஆ போய் கூட்டு வா, உன் ஆளை கூடு, இன்ஸ்பெக்டர் கூடு.
யார வேணாலும் கூப்பிட்டு போ.
ஒரு பொம்பளை அவனை வந்து தெரியுமா உன் இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்தா ஓடும் இந்த ஏரியால.
சரி
ஐயா வரங்க ஐயான்னு. ஆ அடி அடி அடிப்பா. என்ன அங்கே புஷ்னு போய் என்ன அடிப்பறியா? நாளைக்கு காலையில உன்னோட அட்ரஸை ஃபுல்லா எடுத்துருவேன். ஒத்த இறங்க மாட்டீங்க. ஊருக்காரங்க அவனுங்களாம். வீடியோ எடுக்கிறான் ப்ரோ.
சார் வணக்கம்.
எடுத்துக்கிட்டோம். அதான் சொன்னேனே, செல்ஃபிலாம் நல்லா வருதா பாருங்கப்பா, ஃபேஸ்லாம் நல்லா தெரியுதா பாருங்கப்பா அப்படின்னு.
மூஞ்ச பத்தியா அவனை?
எடுங்க. சூப்பர்.
என்ன சூப்பரா நல்லா பண்றானா?
சார் விடுங்க சார், சார் விடுங்க
இல்ல இல்ல என்ன ஏ
ஏப்பா நீ எதுக்குமா
சார்,
என்ன பண்ணுவ நீ?
கெஞ்சுற?
விடுங்க சார்,
என்ன பண்ணுவ நீ?
இல்ல நீ எதுக்கு கெஞ்சுற?
விடு சார்.
இல்ல இல்ல என்ன பண்ணுவான் இவன்?
எதுக்கு கெஞ்சுற?
இல்ல என்ன பண்ணுவான்?
ஆ என்ன தெரியும்?
இதை கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க நம்ம ஆளுங்க.
ஆ என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணணும்.
ஏய் திரு நீ கம்முனு விடு. இவன் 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 பேர் என்ன? மொத்த பேரே இல்லை வந்து இந்த நாய் பேரே இல்லை ரெண்டு பேருக்கும்.
நல்ல தைரியமான ஆளுங்கன்னா பேரெல்லாம் சொல்லிட்டு போங்கப்பா. நல்ல பேரெல்லாம் சொல்லிட்டு போங்க.
சத்தியமா சொல்றேன், நாளைக்கு காலைல நீங்க கொத்த டிஃபன் சாப்பிட மாட்டீங்க.
எடு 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 எடு, நல்லா எடு.
என் கோபம் நம்மால.
ஓ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. காலைல வந்து இவங்க வந்து நம்ம மூஞ்செல்லாம் பார்த்து பார்த்து ஐயோ ஐயோ அப்படின்னு வாங்க.
ஏண்டா எவ்வளவு தைரியமா பேச அம்மால. டேய் என் போனை புடுங்க அம்மா, என் போனை புடுங்க.
ஆளு ஏ இவெல்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் விட்டு போ.
மூஞ்சியா போற வையாபுரி.
அட உடுப்பா, நீ பே எதுக்கு?
ஏய் கூப்பிடுற ஆள சீக்கிரம் கூப்பிடு, எப்படி அரெஸ்ட் பண்ணு. என்ன பண்ணுவீங்க? நான் பாலிமர் நியூஸ்ல போடுவீங்களா, பிகை நியூஸ்ல போடுவீங்களா? ஏய் மூஞ்சா பாத்திரம் எனக்கு முடியல, வா கிளம்பு. ஏய் போடா. ஏய் வா போலாம். மூஞ்சா பாத்தீங்களா? அதுங்களை பார்த்தால சாணிங்களா?
ஏ இரு, அவர் எடுக்கட்டும் எடுக்கட்டும் இரு.
வா எங்க தடுங்க பாப்போம்.
அட நல்லா எடுங்கப்பா, நல்லா எடுங்கப்பா.
ஏய் தடுங்க பாப்போம்.
ஏய் பாத்து, ஐயோ ஐயோ பாத்து.
ஐயோ எடுப்பா.
ஏய் கேமராமேனா வர வர ஐயோ எதுக்கு உனக்கு போலீஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னு தெரியலையே. ஆ வருங்கால நீ பேசாம சினிஃபீல்ட்ல போயிருக்கலாமே.
ஏய் நீ வரியா இல்லையா?
இல்ல இல்ல அவர் எடுக்கட்டும் இரு, எடுக்கட்டும். என்னதான் எடுக்கிறாருன்னு பாக்கலாமே. நாமளும் நாளைக்கு ஏ நாம இது வரைக்கும் மூவி நடிச்சு பார்த்ததே இல்லைல்ல, இந்த மூவியை பார்த்துடலாமே.
எறா ஏய் போனா எறா ஃபர்ஸ்ட் எறா.
மூவியை பாரு, அவ்வளவுதான்.
உனக்கு என்னடா வேணும்? எறா. அவனை அடிச்சிடுவேன். அம்மா அவ்வளோ கோவம் வருது எனக்கு.
இல்ல அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிக்குது வந்து,
அவன் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு கம்முன்னு இருக்கிறேன்.
ரொம்ப பிடிச்சிக்குது வந்து, அதனால எத்தனையே போட்டு எடு, இன்னும் எடு, நல்லா எடு.
ஏய் அசிங்க மேல போய்டா. ஏய் உட்கார். ஏய் நான் ஒரு ஆளு.
ஏ
உட்கார் உட்கார் உள்ள உட்காரு. உட்காரு உள்ள. இவன்லாம் ஒரு கூல் மேல உட்காரு.
ஏய் ஒண்ணு.
உள்ள உக்காரி மயிறு உக்காரி உட்காரின்றல உட்காருண்ணா உட்காரு மயிறு. ஆ கூடு இவனு. ஆ கூடு டி த்ரீல இருந்து டி செவன்ல இருந்து கூடு.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டியை நகர்த்துறீங்க, வண்டியை நகர்த்து, வண்டியை நகர்த்து. காரு டூ வீலர் நகர்த்துறேங்க ப்ரோ, டூ வீலர் நகர்த்துறீங்க.
டேய் வையாபுரி உக்கா பூஜை நாய் வாங்க.